யாருக்கும் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லும்படி அதிகம் ஏவிக் கொண்டிருக்கிறார். ஆமென். நீ என்ன மறந்து என்னெல்லாமோ பேசிட்டு இருக்கிற. ஆமென். நீ என்னை மறந்து என்னெல்லாமோ பேசிட்டு இருக்கிற. ஆமென். ஆண்டவர் இந்த வார்த்தை சொல்ல ஏவுகிறார். நீ என்னை மறந்து என்னெல்லாமோ பேசிட்டு இருக்கிற. நான் உன்னை மறக்கல யாக்கோபே. நீ சொல்லுகிற வார்த்தை, கர்த்தருக்கு என் முகம் மறைவாயிற்றோ என்று, கர்த்தருக்கு என் வழி மறைவாயிற்றோ என்று. ஹல்லேலூயா. நீ என்னை மறந்து என்னெல்லாமோ பேசிக் கொண்டிருக்கிறாய். யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்லுவானே. நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற தெரியுமா? என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் என் தேவன்கிட்ட எட்டாம போயிடுச்சு. அவர் என் விஷயத்தை பார்க்கல, அவர் என்ன பார்க்கல, அவர் என்ன மறந்துட்டார், அவர் என்ன மறந்துட்டார். ஆண்டவர் யாக்கோபை பார்த்து சொல்றாரு, நீ ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கிற? பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அனாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை என்பதை நீ அறியாயோ? உனக்கு ஆண்டவரை பத்தி தெரியாதா? நீ ஆராதிக்கிறவரை பத்தி உனக்கே நம்பிக்கை இல்லையா? நீ ஆராதிக்கிற தேவனை குறித்து நீ அறியவில்லையோ? நீ ஆராதிக்கிற தேவன் இளைப்படைவதும் இல்லை, நீ ஆராதிக்கிற தேவன் சோர்ந்து போவதும் இல்லை. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணினார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். ஆமென். கர்த்தருக்கு உன் வழி மறைவாகவில்லை, அவர் உங்களை மறக்கவில்லை. ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர். ஒருபோதும் கைவிடா. எதையோ பார்த்து என்னெல்லாமோ பேசுற, அவரை பார்த்து விசுவாசத்தை பேசு. ஒரு தாய் ஒரு தாய் தேற்று. அவர் மறக்கல, அவர் மறக்கல. மறந்திருந்தா நீ மறைந்திருப்பாய். அவர் மறந்திருந்தா நீ என்றைக்கும் மறைந்தே போயிருந்திருப்பாய்.